Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple Products. பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ்.
சினிமா துறையில பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்தே கருப்பு நிறமாக இருப்பவர்கள் புறக்கணிக்கப்படுவார்கள் என்பதெல்லாம் இருந்தது. அந்த பிம்பத்தை எல்லாம் உடைத்து சினிமா துறையில தனக்கு என்று ஒரு இடத்தை பிடித்தார். எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் தானாக தனக்கு என்று ஒரு பாணியை அவர் அமைத்துக் கொண்டு செயல்பட்டு அந்த இடத்தை அவர் அடைந்திருந்தார். அரசியல்ல தான் ஒரு மூன்றாவது சக்தியாக திமுக அதிமுகவுக்கு ஒரு மாற்று சக்தியாக உருவாக வேண்டும் என்று அவர் முயற்சித்தார். ஆனால் அந்த முயற்சியில் அவரால் வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் ஒரு 15% உண்டு, 11% வாக்குகள் வரை தனதாக்கி கொண்டார். அவரது விருதாச்சலம் தொகுதியில நின்று ஒரு மிகப்பெரிய அன்றைய திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி இரண்டையும் தோற்கடித்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு பெற்றார். அதாவது மற்றவர்களை போல வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு நான் வராமல் இருக்க மாட்டேன், நான் உறுதியாக வருகிறேன் என்று அன்றைய காலகட்டங்கள்ல அந்த திரைத்துறையில் இருக்கிறவர்கள், அந்த சினிமா நட்சத்திரங்கள் கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்கிற அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கிற இடத்துக்கு திரு vijayakanth அவர்கள் வந்தார். திரு vijayakanth அவர்கள் வெற்றி பெற முடியாமல் சென்றார். ஏன் அவரால் இரண்டு திராவிட கட்சிகளுக்கு, திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கு மாற்றாக உருவாக்க முடியவில்லை என்பதை திரு அண்ணாமலை அவர்களோ திரு சீமான் அவர்களோ ஆழ்ந்து கூர்ந்து கவனித்து சிந்திக்க வேண்டிய ஒரு அரசியலாகத்தான் திரு vijayakanth அவருடைய அரசியலை நம்ம பார்க்கணும். நிச்சயமாக அந்த vijayakanth எட்டிய வளர்ச்சியை கூட அண்ணாமலையும் சீமானும் இணைந்து கூட பெற முடியாது.
தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் vijayakanth அவர்களுடைய மறைவு குறித்து தான் தமிழகம் முழுக்கவே ரொம்பவே பரவலா சோகமா பேசப்படுது. இந்த ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை மக்களிடத்துல ஏற்படுத்தியிருக்கு. உங்களுக்கு பர்சனலா அந்த பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
உண்மையிலேயே திரு vijayakanth அவர்களது மறைவு என்பது ஒரு வருந்தத்தக்க ஒரு நிகழ்வு. அவர் இன்னும் பல காலம் வாழ்ந்து அரசியல்ல அவர் பணியாற்றி இருக்க வேண்டும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. திரு vijayakanth அவர்கள் எனக்கு சிறந்த நண்பர். 86 95லிருந்து ஒரு 91, 92 வரை நாங்கள் அடிக்கடி சந்தித்து பழகுகிற வாய்ப்புகள் இருந்தது. என்னுடைய திருமணத்துக்கு கூட அவர் வருகை புரிந்திருந்தார். மிக எளிய மனிதர், மிக நல்ல மனிதர். அவர் இன்னும் பல காலம் வாழ்ந்து தமிழ் சமுதாயத்திற்கு தொண்டாற்றி இருக்க வேண்டும். அவரது இந்த திடீர் மறைவு என்பது நிச்சயமாக எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பாக, அரசியல் துறையாகட்டும் சினிமா துறையாகட்டும் எல்லா துறைகளிலுமே அது ஒரு இழப்பாகத்தான் பார்க்கப்படும்.
நீங்க குறிப்பிட்டது போலவே அவர் நிறைய தொண்டு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது வந்து தமிழக மக்கள் நேற்று அவருக்கு செலுத்திய அஞ்சலியிலேயே தெரிஞ்சுது. இந்த மாதிரியான தொண்டுகள் அவர் செய்யும் போது அரசியலுக்குள்ள அவர் வர்றதுக்கான காரணம் ஏதோ ஒரு பழிவாங்கல் நடவடிக்கையா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு யூகம் இருக்கே சார்.
அவர் பொறுத்த வரைக்கும் சினிமா துறையில பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்தே கொஞ்சம், அதாவது கருப்பு நிறமாக இருப்பவர்கள் புறக்கணிக்கப்படுவார்கள் என்பதெல்லாம் இருந்தது. அந்த பிம்பத்தை எல்லாம் உடைத்து சினிமா துறையில தனக்கு என்று ஒரு இடத்தை பிடித்தார். ஏராளமான ரசிகர்களை, ரசிகர் மன்றங்களை அவர் உருவாக்கினார். தமிழகம் முழுக்க ஒரு தாக்கத்தை அவரது திரைப்படங்கள் மூலமாக தனக்கு என்று ஒரு பாணியை உருவாக்கி கொண்டு அவர் அந்த படங்கள்ல நடித்திருந்தார். அது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருந்தது. எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் தானாக தனக்கு என்று ஒரு பாணியை அவர் அமைத்து கொண்டு செயல்பட்டு அந்த இடத்தை அவர் அடைந்திருந்தார். அதற்கு பிறகு நிச்சயமா அவருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஒரு கடும் கோபம். தன்னுடைய அந்த திருமண மண்டபத்தை கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது இடித்து விட்டார்கள் என்கிற ஒரு தீராத ஆதங்கம், கோபம் அவருக்கு இருந்தது. அரசியல்ல தான் ஒரு மூன்றாவது சக்தியாக திமுக அதிமுகவுக்கு ஒரு மாற்று சக்தியாக உருவாக வேண்டும் என்று அவர் முயற்சித்தார். ஆனால் அந்த முயற்சியில் அவரால் இறுதி வரை வெற்றி பெற முடியாமல் சென்று விட்டார்.
நீங்க ரொம்ப நாளாவே நீண்ட நெடுங்காலமா தமிழக அரசியல் களத்தை ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்கவரு, அரசியல் களத்திலேயே நிக்கிறவரு. உங்களுக்கே நல்லா தெரியும், திமுக இருபெரும் திராவிட கட்சிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே மூன்றாவதா ஒரு கட்சி தமிழகத்துல தற்போது வரைக்கும் யாருமே இல்ல, அந்த இடம் காலியா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த தருணத்துல vijayakanth அவர்கள் அதை நிரப்பினாரா இல்லையா?
அவர் அதை நிரப்புவதற்கு முயற்சி செய்தார் என்றுதான் நம்ம பார்க்கணும்.
அந்த முயற்சியில் அவரால் வெற்றி பெற முடியல. ஏன்னா இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் சேர்த்து 85% வாக்குகள் அன்றிலிருந்து இன்று வரை, அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அதிமுகவை துவக்கிய காலம் தொட்டு இன்றைய தேதி வரை இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். அந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்று சக்தி வேண்டும் என்று நினைக்கிற எதிர்பார்க்கிற வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் ஒரு 15% உண்டு. அந்த 15% அவர் தனதாக்கி 11% வாக்குகள் வரை தனதாக்கி கொண்டார். தனதாக்கி கொண்டதற்கு பிறகு அந்த 2016ல நினைக்கிறேன், அவர் அந்த விருதாச்சலம் தொகுதியில நின்று ஒரு மிகப்பெரிய அன்றைய திமுக கூட்டணி அண்ணா திமுக கூட்டணி இரண்டையும் தோற்கடித்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு பெற்றார். 2011ஆம் ஆண்டுல நடந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியோடு அமைத்து ஒரு நல்ல எண்ணிக்கையில சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று எதிர்க்கட்சி தலைவராக, அதாவது நடிகர்கள் புரட்சி தலைவர் MGR-க்கு பிறகு தனியாக கட்சி ஆரம்பித்து எதிர்க்கட்சி தலைவர் என்கிற அந்தஸ்துக்கு உயர்ந்த ஒரு தலைவராக திரு vijayakanth அவர்கள் விளங்கினார். ஆனால் அவரால் ஆளுகிற கட்சியாக உருவாக்க முடியல. அவர் சற்று பொறுமை காத்து சற்று நிதானித்து அதிமுக கூட்டணியில் அவர் தொடர்ந்திருந்தால் நிச்சயமாக அவருக்கு இன்னும் சிறப்பான ஒரு எதிர்காலங்கள் இருந்திருக்கலாம். அடுத்து அவர் அந்த நிலையை ஏன் அவரால் ஒரு ஆளுகிற கட்சியாக உருவாக்க முடியல என்றால், இரண்டு திராவிட கட்சிகளுக்குமே ஒரு அடிப்படையான அந்த சமூக நீதி, திராவிட கொள்கைகள், அடித்தட்டு மக்களுக்கு அந்த நலத்திட்ட உதவிகள், அடித்தட்டு மக்கள், அதாவது வெல்ஃபேர் ஸ்டேட், அந்த வெல்ஃபேர் ஸ்டேட் என்கிற அந்த திட்டங்கள் அவைகளை முன்னிறுத்தி போட்டியிடுகிற பொழுது திரு vijayakanth அவர்களது அவரால் உருவாக்கப்பட்ட அந்த இயக்கத்துக்கு ஒரு ஐடியாலஜி, ஒரு சித்தாந்த அரசியல்ல அவர் இல்லை. அவர் கலைஞர், அவர் கொஞ்சம் அது பிற்காலங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த பாஜக சாயல் அவரிடத்துல ஒட்டி கொண்டது. அடுத்து பலரால், அதாவது திமுக அரசியல்ல உறவாடி கெடுப்பார்கள், நம்மை வாழ வைப்பது போல vijayakanth முதல்வர் என்று அவரை முன்னிறுத்தி அவரை அழிப்பதற்கு நடந்த சதி திட்டத்தை அவர் உணர மறுத்துவிட்டார் அல்லது உணராமல் போய்விட்டார். அதுல அவருக்கு ஏற்பட்ட அந்த சறுக்கல் சரிவு என்பது இறுதி வரை அவரது கட்சியை மீண்டும் பலமுள்ள கட்சியாக, ஒரு வாக்கு வங்கி உள்ள கட்சியாக, ஒரு சில இடங்களில் வெற்றி பெறுகிற கட்சியாக கூட அவரால் உயர்த்தி பிடிக்க முடியாமல் போய்விட்டது.
சார், 90களின் ஆரம்ப கட்டத்துல பார்த்தோம் அப்படின்னா ரஜினி அவர்கள் அரசியல் வருகை குறித்து மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டது.
ரஜினி தான் வந்து அரசியலுக்குள்ள வரப்போறாரு, அவர் தான் திராவிட கட்சிகளுக்கு எதிராக நிக்க போறாரு, அவர் பக்கம் தான் மக்கள் சாய போறாங்கன்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. யாருமே எதிர்பார்க்காத விதமா திடீர்னு களத்துக்குள்ள இன்னைக்கு நான் வரேன், எதிர்த்து நிக்க போறேன் அப்படின்னு முடிவு பண்ணி vijayakanth அவர்கள் வந்தாரு. ஆனா அதற்கான பணிகள் முன்னாடியில இருந்து செஞ்சிட்டு இருந்தாரு. இந்த விஷயங்கள் அரசியல் களத்துல அப்ப எந்த மாதிரியான விவாதங்களை எழுப்புச்சு சார்?
இல்ல, திரு ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் வர்றேன் வர்றேன்னு சொன்னாரே ஒழிய அவர் வரல. திரு vijayakanth அவர்களுக்கு அவர்கள் அதையே ஒரு பலமாக எடுத்துக்கொண்டார். அதாவது மற்றவர்களை போல வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு நான் வராமல் இருக்க மாட்டேன், நான் உறுதியாக வருகிறேன் என்று அன்றைய காலகட்டங்கள்ல அந்த திரைத்துறையில் இருக்கிறவர்கள், அந்த சினிமா நட்சத்திரங்கள் கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என்கிற அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கிற இடத்துக்கு திரு vijayakanth அவர்கள் வந்தார். ஆனால் அதுல அவரால் அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த 2006 அதுல அவர் வென்றார். 2011 அதிமுக கூட்டணியில் நின்று அவர் ஒரு நல்ல கணிசமான இடங்களை பெற்று எதிர்கட்சி தலைவராக உயர்ந்து நின்றார். அந்த 2012க்கு பிறகு, அதாவது அவருக்கு அந்த போதுமான பொறுமை இல்லாமலோ அல்லது அதிமுகவோடு ஒரு சுமூகமான உறவு இல்லாமலோ அல்லது திராவிட முன்னேற்ற கழகம் அவரை அதிமுக கூட்டணியிலிருந்து பிரிக்க வேண்டும் என்று செய்த முயற்சியிலேயோ அந்த சூழ்ச்சிக்கோ அவர் பலியாகி அதிமுகவை எதிர்த்து நிற்கிற அந்த நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார். அது அவருக்கு ஒரு பலகீனமாக அமைந்து விட்டது. அதற்கு பிறகு அவரால் வலிமை பெற முடியாமலே போய்விட்டது. அது குறிப்பான காரணம் வந்து அவருக்கு அந்த சித்தாந்த பின்புலம் இல்லை, சித்தாந்த அடிப்படையோ கொள்கை சார்ந்த அரசியலையோ அவர் முன்னெடுக்கல.
சார், நீங்க இப்ப குறிப்பிட்டது போலவே அதிமுகவை எதிர்த்து அவர் பலமான அரசியல் செஞ்சிருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. அதே சமயம் அவர் கலைஞர் அவர்கள் குறித்து விமர்சனங்கள் இருந்தாலுமே இந்த அளவு காட்டமான விமர்சனங்களை பொதுவெளியில அவர் வச்சதில்லை அப்படிங்கிற ஒரு சாஃப்ட் கார்னரும் இருக்கு அவர் மேல. இன்னொரு பக்கம் ஜெயலலிதா அவர்கள் குறித்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. தேர்தல் பிரச்சாரங்களின் போதும் சரி, சமூக பக்கங்களையும் சரி காட்டமான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு அப்படின்றாங்களே, இந்த ஒரு மாற்று கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவர் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பு வரை அல்லது அவரது அந்த திருமண மண்டபம் இடிக்கப்படுகிற வரை திரு கலைஞர் மீது மிகப்பெரிய ஒரு அபிமானம் மிக்கவராக, தான் ஓரளவுக்கு திமுக சார்பு நிலை உடையவராக அவர் தன்னை வெளிப்படுத்தி கொண்டார். ஆனால் அந்த அவருடைய அந்த திருமண மண்டபம் இடிக்கப்பட்டதற்கு பிறகு உறுதியான அந்த திமுக நிலையை 2011க்கு பிறகு பார்த்தீங்கன்னா 2016 எல்லாம் அவர் திமுகவோடு கூட்டணி ஏற்படுத்திக் கொள்வார் என்று ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அவரோடு பயணித்த அந்த தொண்டர்களிடத்திலும் அந்த எதிர்பார்ப்புகள் இருந்தது. ஆனால் அவரது ஆள் மனதுல அந்த திமுக எதிர்ப்பு உணர்வு என்பது மிக பலமாக இருந்தது. ஆனா அவர் அதிமுக பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியை அவர் விரும்பினாலும் கூட தனிப்பட்ட முறையில அம்மா அவர்களை அந்த சட்டமன்றத்துல அவர்களுக்குள்ள நடந்த அந்த காரசாரமான விவாதங்கள், தவிர்க்க அரசியல்ல சட்டமன்றத்துக்கு உள்ள தவிர்க்கப்பட வேண்டிய சில வார்த்தை பிரயோகங்கள், அதற்கு பிறகு பல பத்திரிகையாளர்களிடத்தில் அவர் சந்திக்கிற பொழுது நடந்து கொண்ட விதங்கள், பொது அதாவது அரசியல் என்று வந்துவிட்டால் நமக்கு பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள் நாம் வெளிப்படையாக எல்லாவற்றையும் பேசிவிட முடியாது, சற்று அனுசரித்து செல்ல வேண்டும், அந்த கண்ணிய குறைவு இல்லாமல் பொது இடங்களில் நாம் நடந்து கொள்ள வேண்டும், பத்திரிகையாளர்களிடத்துல சற்று எச்சரிக்கையோடு கவனமாக வார்த்தை பிரயோகங்களை பிரயோகிக்க வேண்டும் என்ற இடங்கள்ல கொஞ்சம் அவர் வந்து நிதானத்தை தவறிவிட்டார் என்றுதான் நம்ம வந்து பார்க்கணும். அந்த பத்திரிகையாளர் வந்து சரியான உறவு முறை இல்லாவிட்டால் ஒரு எவ்வளவு பெரிய அரசியல் தலைவராக இருந்தாலும் தான் நினைக்கிற அந்த எண்ணங்கள் தவறான ஒரு சித்தரிப்பு மக்களிடத்துல அது ஏற்பட்டு விடும் என்பது இதெல்லாம் அரசியல்வாதிகளுக்கு ஒரு நல்ல பாடம். திரு vijayakanth அவர்கள் வெற்றி பெற முடியாமல் சென்றார். ஏன் அவரால் இரண்டு திராவிட கட்சிகளுக்கு திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கு மாற்றாக உருவாக்க முடியவில்லை என்பதை திரு அண்ணாமலை அவர்களோ திரு சீமான் அவர்களோ ஆழ்ந்து கூர்ந்து கவனித்து சிந்திக்க வேண்டிய ஒரு அரசியலாகத்தான் திரு vijayakanth அவருடைய அரசியலை நம்ம பார்க்கணும். நிச்சயமாக அந்த vijayakanth எட்டிய வளர்ச்சியை கூட அண்ணாமலையும் சீமானும் இணைந்து கூட பெற முடியாது என்பதும், இரண்டு திராவிட கட்சிகளும் தான் தமிழகத்துல வலிமையான கட்சிகளாக இருந்தது, இருக்கும், எப்பொழுதும் அது நிலைக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், இந்த தருணத்துல என்னோட இறுதி கேள்வியா உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா, தேமுதிக 2011 காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய கட்சியா வளர்ந்தது, நீங்க குறிப்பிட்டது போலவே. அதன் பிறகு 2014 2016 தேர்தலுக்கு அப்புறம் அந்த கட்சி ஃபீல்ட் அவுட் ஆன மாதிரி காணாம போயிடுச்சுன்னு நிறைய விமர்சகர்களே சொல்றாங்க. இனிமே அந்த கட்சி மறுபடியும் தலை தூக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு?
இல்ல, அது அந்த கட்சிக்கு தற்பொழுது பொதுச் செயலராக பொறுப்பேற்றிருக்கிற திருமதி பிரேமலதா vijayakanth அவர்கள் எடுக்க வேண்டிய ஒரு முயற்சி. அரசியலை பொறுத்த வரைக்கும் அந்த சர்க்கிள்கள் என்பது வந்து ஏற்பட்டு விட்டது. இன்றைக்கு அந்த கட்சியினுடைய வாக்கு வலிமையும் தொண்டர் பலமும் மிக வெகுவாக அதுல குறைந்திருக்கிறது. அதை எந்த அளவுக்கு அவர்கள் அதை வலிமைப்படுத்துகிறார்கள் என்பதை வந்து நம்ம பொறுத்திருந்துதான் வந்து பார்க்கணும். நிச்சயமாக இரண்டு திராவிட கட்சிகள், ஒன்னா திமுக, திமுக பிடிக்கலைன்னா அண்ணா திமுக, அண்ணா திமுக பிடிக்கலைன்னா திமுக, இந்த இரண்டு கட்சிகளுடைய ஒட்டுமொத்த வாக்கு வலிமை என்பது 85%. மீதம் இருக்கிற அந்த 15%க்குள்ளதான் இன்றைய தேதியில இருக்கிற அரசியல். அது சீமானாக இருக்கலாம், அல்லது அண்ணாமலை சார்ந்திருக்கிற அந்த பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கலாம், வேறு யார் கட்சி ஆரம்பித்தாலும் கூட இதற்குள்ளதான் அவர்களது வாக்கு வலிமை என்பது நிறுத்தப்பட்டுவிடும். இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்று என்று யார் முயற்சி செய்தாலும் அவர்களது முடிவு என்பது இதாகத்தான் இருக்கும் என்பதை திரு vijayakanth அவர்களது இயக்கம் வளர்ச்சி, வீழ்ச்சி, தாழ்ச்சி இதிலிருந்து அவர்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்பவே நன்றி sir.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple Products. பண்டிகைகளின் துவக்கம் நமது பாரம்பரிய கங்கா ஸ்வீட்டுடன் தொடங்கட்டும். நாவில் நடனமாடும் சுவைக்கு கங்கா ஸ்வீட்ஸ்.